எல்லாருக்கும் வணக்கம். நானும் ரொம்ப மாசமாக உங்ககிட்ட கேட்குறத விட்டுட்டேன். நீங்களும் சரி நம்ம அப்படியே கண்டுக்காத மாதிரி போவோம் அப்படின்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஓடிடுறீங்க. அதனால் இந்த தடவை நான் கேட்டுறேன். ஆமாம், 2026 திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்கப்புறம் திமுக நிரந்தர கூப்புக்கு போகணும் அப்படின்னு விரும்புகிற எந்த கட்சி நண்பர்களாக இருந்தாலும் ஒரு சப்ஸ்கிரைபை பாரபட்சம் பார்க்காம பண்ணி விட்டுருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. திமுக உடன்பிறப்புகள் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கும் ஒரு நேரத்தில் தோணலாம்ல, ச்சே இதுக்கு மேலேயும் இந்த பொழப்பை எப்படா பொழைக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரலாம்ல. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்னு ஒன்று இருக்குது. அப்போ திமுக காரனும் மனுஷனாக இருந்தால் அவனுக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வரும் அப்படி உங்களுக்கு தோணலாம். அதனால் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரி, விஷயத்துக்கு வரலாம். என்ன அப்படின்னா, நேற்று விசிகாவை சார்ந்த திமுக நிர்வாகி வன்னியரசு, அப்படித்தான் சொல்ல முடியும் இல்லையா? ஒரு வேளை கூட்டணியை பிச்சுக்கிட்டு தோழர் திருமா போறதா இருந்தா கூட கட்சியை ரெண்டா உடச்சிருவாப்புல வன்னியரசு. அங்க திமுக விட்டு எங்க போற கொன்னு விடுவோம் என்ன அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமானும் விஜயும் பாஜகவால் இயக்கப்படுகிறார்கள், பாஜக கொடுக்குற அசைன்மெண்ட்டை செய்யறது தான் விஜய்க்கும் சீமானுக்கும் வேலை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அதே இன்னொரு விசிகாவை சேர்ந்த திமுக நிர்வாகி ஆளூர் ஷானவாஸ், திமுக எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலையும் ஆர் என் ரவியும் இதுக்கு முன்னாடி திமுக மேல அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க, இப்ப அந்த ரோலை விஜய் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை என்ன செய்து கொண்டிருந்தாரோ ஆர்.என். ரவி இப்ப பேச்சு மூச்சை காணும். அப்போ அவங்க டிஸ்சார்ஜ் ஆனோடனே இவர் அட்மிட் ஆயிருக்காரு.
இப்ப இவங்களுக்கு இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, எதுக்காக விஜயை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த டிஎம்கே எதிர்ப்புன்ற மனநிலை வந்துருச்சு. போதும்டாப்பா போதும்டா சாமி எங்களை ஆளை விடுங்கன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இதில் விஜய் அவர்களும் போகிற ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்திலையும் மக்களை சந்திக்கிற இடத்துலலாம் நேரடியாக டிஎம்கேவை அட்டாக் பண்ணுறதும், அதுவும் குறிப்பாக ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்து கொள்ளைகளை எக்ஸ்போஸ் பண்ணுறதுமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கும்போது பரவலான மக்களுக்கு திமுக வேண்டாம் அப்படிங்கிற மனநிலை வந்துருச்சுன்னா அதனால் பாதிக்கப்பட போவது திமுக மட்டும் கிடையாது, கூட ஒட்டிக்கிட்டு இருக்கிற இந்த ஒட்டுண்ணிகளான இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் அதனால் பாதிப்பு. இத்தனைக்கும் திமுகவுக்காவது டெபாசிட் கிடைக்கிறது கூட கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, கூட்டணி கட்சிகளுக்கு டெபாசிட் கூட கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த எரிச்சலில் தான் என்னடா பண்ணுறது, கூப்பிட்டாரே முதல்ல கௌரவமாக போய் தொலைச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சு, அதுவும் வீராப்பா நாங்களாம் வரமாட்டோம், நீ என்ன எங்களை ஆசை காட்டி ஏமாற்ற பார்க்குறீங்களா, இழுக்க பார்க்குறீங்களா அப்படின்லாம் பேசிவிட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு அந்த வயித்தெரிச்சலில் மென்டல் ஆகி போயிட்டு இப்படி கத்திட்டு இருக்காங்க விசிகாக்காரங்க. வேற ஒன்றும் காரணம் இல்லை, இதில் ஒன்றும் இல்லை. ஆளூர் ஷானவாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, விஜய் வந்து அண்ணாமலை மாதிரியும் ஆர் என் ரவி மாதிரியும் வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறாரு திமுக மேலே, ஃபேக்ட்டுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்த அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாருன்னெலாம் பேசிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக எந்த விஷயத்தில், நாகை பிரச்சாரத்தில் விஜய் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். ஒரு நாகை மாவட்டத்தில் போதுமான அளவுக்கு மருத்துவ வசதி இல்லை, போதுமான அளவுக்கு மருத்துவர்கள் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சார். அதுக்கு தான் ஆளூர் ஷானவாஸ் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை அதெல்லாம் வந்து பொய்யா பேசிட்டு இருக்காரு விஜய் அப்படின்ட்டு சொன்னாப்ல.
ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, உங்களை நீங்கள் வச்சிங்க இல்லையா, விஜய் வந்து வன்மத்தை கொட்டுறாரு, பொய் பரப்புறாரு அப்படின்ட்டு, அதுக்காகவே உங்களை ஒருத்தர் செருப்பாலேயே அடிச்சிருக்கிறாரு. அதுவும் சட்டமன்றத்திலேயே செருப்பால் அடிச்சிருக்கிறாரு. யார் தெரியுமா? இவர் தான்.
நாகப்பட்டினத்தை பொறுத்தளவில் போதிய மருத்துவர்கள் இல்லை என்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே உரிய மருத்துவர்களை நியமிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதே ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் தந்தி டிவியில் நடக்கக்கூடிய மக்கள் மன்றத்தில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் திமுகவோட இப்படி ஒட்டி இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, திமுக தான் சமூக நீதியை பேசுது, சாதியத்தை எதிர்க்குது, சனாதனத்தை எதிர்க்குது, அதனால தான் நாங்கள் திமுகவோட இருக்கிறோம், வேற எந்த கட்சிக்கும் போகாம அப்படின்ட்டு மேடையில் கூச்சமெல்லாம் பேசியிருக்காப்புல. சரி, திமுக சாதியத்தை எதிர்க்குது இல்லையா, சமூக நீதியை பாதுகாக்குது இல்லையா, போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில பல மடங்கு பட்டியல் சமூக மக்கள் மேல பெரும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்குது. வேங்கை வயல்ல ஆரம்பிச்சு பைக் புல்லட் ஓட்டுறான்ட்டு ஒரு பையன் கையை வெட்டினது, ஜல்லிக்கட்டுல வந்து மாடு ஓட்டுறான்ட்டு ஒரு பையனை அடிச்சு போட்டது, அப்புறம் இந்த மாதிரி ஏகப்பட்டது நடந்திருக்குது, பல சம்பவங்கள் நடந்திருக்குது. ஆனா நீங்க எதுக்காக இருக்கிறீங்க திமுகவோட கூட்டணியில? இத்தனை நடந்துச்சில்ல தாக்குதல்கள், இத்தனை தாக்குதல்ல இந்த 4.5 வருஷம் ஆட்சியில இந்த கூட்டணியோட சேர்ந்துக்கிட்டு நீங்க கிழிச்சது என்ன கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னே ஒண்ணு, ஒரு பிரச்சனைக்கான தீர்வு. மேல் பாதி திரௌபதி அம்மன் கோயில்ல இல்ல, எதுவுமே கிடையாது. நீங்க கிழிச்ச ஒரே ஒரு விஷயம், இந்த 4.5 வருஷம் ஆட்சியில திமுகவோட கூட்டணியில் இருக்கிற அந்த பவரை யூஸ் பண்ணி நீங்க ஒன்னே ஒன்று பண்ண விஷயம் என்னன்னா, அதே பட்டியல் சமூக மக்களுக்காக உண்மையா போராடின, அவங்க மக்களுக்காக உண்மையா குரல் கொடுக்கிற அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கொண்டு போய் ஜெயிலில் போட்டு அவர் மேல குண்டாஸ் போட்டதான். அதே மாதிரி உங்களுடைய குண்டர்களை வச்சு அவர் மேல கொலைவெறி தாக்குதல் நடத்தினது தான். இதை தவிர நீங்க கிழிச்சது என்ன? அதை தாண்டி நீங்க செய்யற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் திமுகவை எதிர்க்கிறார்களோ, யார் யாரெல்லாம் திமுகவை எந்த கட்சியெல்லாம் விமர்சிக்குதோ அவங்களெல்லாம் குட்டு குட்டுன்னு ஓடி போக வேண்டியது, அவங்கள கடிக்க வேண்டியது, சங்க கடிக்க வேண்டியது, அப்புறம் திருப்பியும் குட்டு குட்டுன்னு ஓடி வந்து அறிவாலயத்தில் இப்படி உட்காந்துக்க வேண்டியது, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பண்றது கிடையாது. தான் இந்த மாதிரி. இந்த மாதிரினா அந்த ரோபோவை மாதிரின்னு சொன்னேன். எப்படி ஒரு ரோபோ கட்டளையிட்டதையெல்லாம் கண்மூடித்தனமாக செய்யுமோ அந்த மாதிரி திமுக கட்டளையிட்டதை கண்மூடித்தனமாக செய்கிற வேலையை தவிர விசிக சாதிச்சு கிழிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். என்ன சொல்றீங்க? சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் பாஜகவால் இயக்கப்படுகிறார்கள், அவர்களை இயக்குவது RSS தான் அப்படின்ற குற்றச்சாட்டை மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்கிறீங்க. இது உங்களுக்கு தொன்று தொட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயம் தான். இத்தனையும் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து பாஜகவை மிக கடுமையாக எதிர்த்தவர். மிக கடுமையான வார்த்தைகளால் மனித குலத்துக்கே விரோதி இந்த பாஜக என்ற மாதிரி விமர்சனங்களை எல்லாம் முன்னெடுத்து வைத்தவர் அண்ணன் சீமான் அவர்கள். இது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதே மாதிரி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்ட்டு தன்னுடைய கொள்கை எதிரியாகவே பாஜகவை நிறுத்தியவர் விஜய் அவர்கள். அவங்க எந்த இடத்துலையுமே பாஜகவும் RSSும் எல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்று தான், கூட்டாளிங்க தான் அப்படின்ட்டு எங்கேயுமே சொல்ல கிடையாது. ஆனா ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஆர்எஸ்எஸும் பாஜகவும் எல்லாம் எங்களுக்கு நண்பர்கள் தான் அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு பாருங்க.
பாரதிய ஜனதாவும் RSS விடுதலை சிறுத்தைகளின் நண்பர்களாகத்தான் இருப்பார்கள். அதிலே எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
பாஜகவும் ஆர்எஸ்எஸும் எங்களுடைய நண்பர்கள் அப்படின்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து வச்சுட்டு பாஜக என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றவர் மேலேயும் பாஜக என் மனித குலத்திற்கே எதிரி அப்படின்னு சொல்றவர் மேலேயும் நீங்க ஆர்எஸ்எஸ் பாஜக முத்திரை குத்துனீங்கன்னா இதுக்கு பேர் என்ன விதமான திருமாத்தனம் அப்படின்னு தான் கேட்கணும். ஏன் மற்ற திமுக இருக்கிற உடன்பிறப்புகள் கூட இந்த அளவுக்கு பதறலையே, இந்த அளவுக்கு மற்ற கட்சிகளை போய் கடிக்கலையே, ஏன் அப்படி, ஏன் அந்த அளவுக்கு? 6 சீட்டு தானே கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க. அதுக்காக தான் இம்புட்டு கூத்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. 6 சீட்லாம் கொடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க. இந்த லட்சணத்துல இந்த 6 சீட்டு வாங்குறதுக்கு உங்க திமுக கிட்ட அறிவாலயத்துக்கு முன்னாடி குரங்கு பல்ட்டி அடிச்சிட்டு இருக்கிற இந்த லட்சணத்துல உங்க ஆள் வன்னியரசு என்ன சொல்றாப்புல, திருமாவை எங்களுடைய தலைவரை நாங்கள் முதல்வராக்குவோம் 2026 தேர்தலில், அதுவும் ரொம்பலாம் இல்லை, 2026 தேர்தலிலே திருமாவை நாங்கள் முதல்வராக்கிடுவோம்.
திருமாவளவன் அவர்களை முதல்வர் வேட்பாளராக நாங்கள் வந்து 2026ல் வந்து நாங்கள் வந்து.
எங்கிட்ட இருந்து முதல்வர் ஆகிறது? 3 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் அறிவாலயம் கொடுக்கிற கட்டளைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா எங்கிருந்து முதல்வர் ஆகிறது? இத்தனைக்கும் ஒருத்தர் உங்களை கௌரவமா கூப்பிட்டாப்ல, எங்க கூட கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு நாங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு கூப்பிட்டாப்ல. இத்தனைக்கும் அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் நடத்தி அதுல உங்களை வந்து அழைச்சிருந்தாப்புல. இவ்வளோ உங்களை யார் யாரெல்லாம் மரியாதை கொடுக்குறாங்களோ, உங்களை யார் யாரெல்லாம் கௌரவமாக நடத்துகிறாங்களோ, இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் முத கொண்டு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே என்னதான் நீங்கள் அண்ணன் சீமான் மேலே எவ்வளோ விமர்சனங்கள் சேற்றை வாரி இறைச்சாலுமே எல்லா இடத்துலையுமே என் அண்ணன் திருமாவளவன், என் அண்ணன் திருமாவளவன்றதை தாண்டி வேறு எதுவும் பேச மாட்டார். அதே மாதிரி விஜய் அவர்கள் அந்த அம்பேத்கர் விழாவில் வந்து தோழர் திருமாவளவன் அவர்கள் இங்கு இருந்திருக்க வேண்டியவர், அவருக்கு என்ன பிரச்சனையோ பாவம் அந்த அளவுக்கு திமுக அவர் அமுக்கி வச்சிருக்குது அப்படின்ட்டு பேசுனாங்க. அப்போ யார் யாரெல்லாம் உங்ககிட்ட நட்பு பாராட்டுறாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை கௌரவமாக நடத்துறாங்களோ அவங்க கிட்டலாம் போயிட்டு கடிக்கிறது, யார் யாரெல்லாம் உங்க காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிறாங்களோ, இத்தனையும் சொன்னீங்கல்ல, வன்னியரசு சொன்னார்ல, என்னது பொது தொகுதிக்கு நீங்கள்லாம் ஆசைப்படலாமா அப்படின்ட்டு கருணாநிதி எங்ககிட்ட கேட்டாரு அப்படின்ட்டு எவ்வளவு இழிவாக உங்களை பார்த்திருந்தா உங்களை நடத்திருந்தா அந்த வார்த்தை அவங்க வாயில வந்திருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இவரு நம்ம சங்கத்தமிழன் இருக்கார்ல, விசிகாவுடைய நிர்வாகி சங்கத்தமிழன், அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, என்னங்க இது, எங்க கொடி கட்ட விடமாட்டேன்றாங்க, நாங்க கொடி கட்டினா அவுத்து விசாட்டிடுறாங்க, எங்களை ஒரு இடத்துல கொடி கம்பம் நடத்த விடமாட்டேன்றாங்க, மானங்கெட்ட கூட்டணியில் இருக்குங்க அப்படின்னாரு.
கொடியேற்ற முடியல, பக்கத்துல பிஜேபி கொடி பறக்குது கள்ளக்குறிச்சியில. அப்புறம் எங்க கொடியை வைத்த ஒரே காரணத்துக்காக அந்த கொடியை போய் இறக்குறாங்க தாட்சியாரு. அப்புறம் கூட்டம் தாங்க இருக்கிறான், மானங்கட்ட கூட்டம் தான் இருக்கிறான், இல்லைன்னு சொல்லல. அப்புறம் வெட்டிவிட்டாங்க எங்க கொடியை. அப்புறம் நாங்க இவ்வளவு நடந்த பிறகு இந்த மானங்கட்ட கூட்டம் இருக்கிறோம் என்றால்.
செவுத்துல தோழர் திருமாவளவனுடைய பேர் எழுதுனா அழிச்சிடுறாங்க, திமுக கொடி பக்கத்துல விசிகா கொடி கட்டினா திமுகவுக்கு கௌரவ குறைச்சல் அப்படின்ட்டு கொடியை கழட்டி வீசுறாங்க. அது எப்படி என் கொடி பக்கத்துல உன் கொடி இருக்கலாம் அப்படின்ட்டு கழட்டி வீசிடுறாங்க. மானங்கெட்ட கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காப்புல.
சங்க தமிழன், மானங்கெட்ட கூட்டணியில் இருக்கிறீங்கன்னா அந்த கொள்கை மானங்கெட்ட, அந்த கூட்டணி மானங்கெட்ட கூட்டணின்னா அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மானங்கெட்ட கட்சிகள் தானே, ரைட்டு. அப்போ அந்த கட்சிகளுடைய தலைவர்கள் அப்ப என்ன சொல்ல வர்றாரு நம்ம சங்கத்தமிழன் நம்ம தோழர் திருமா அவர்களை மானங்கெட்ட தோழர், மானங்கெட்ட திருமா அப்படின்னு சொல்ல வர்றாரா அப்படிங்கிறது நான் சொல்லிங்க, அவருடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்து நான் கேட்குறேன். இப்படி யாரெல்லாம் உங்களை போட்டு நசுக்கிறாங்களோ, யாரெல்லாம் மிதிக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை காது, உங்களுடைய குரலை காது கொடுத்து கூட கேட்கலையோ அவர்களுடைய காலில் போய் விழுந்து கொண்டு அவங்க கட்டளையிடுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக உங்களை நட்பு பாராட்டுறவங்க நீங்க எதிர்க்கிறீங்க பார்த்தீங்களா? இப்படி ஒரு கொத்தடிமை கட்சி திமுகவுக்கு எங்க தேடினாலும் கிடைக்காது. அட நம்ம உடன்பிறப்புகளோட இவங்க பயங்கர விசுவாசமா இருக்காங்களாடா அப்படின்ற மாதிரி தான் அவங்கள திமுக வச்சிட்டு இருக்குது. அப்படின்னும் போது இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியில் இருக்கிற அந்த கம்யூனிஸ்டுகளாவது 2-3 வாட்டி குரலாவது கொடுத்தாங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்துக்கெல்லாம் நேரில் போய் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க, சில விஷயங்களுக்காக குரல் கொடுத்துருக்காங்க. ஆனால் விசிகா திமுகனா எல்லாமே மூடிக்கும். இதுல வந்து வெக்கமே இல்லாமல் ஆளூர் ஷானவாஸ் வேற அந்த மக்கள் மன்றத்தில் சொல்றாப்புல, என்ன சொல்றாப்புல, தமிழ்நாட்டிலேயே இந்த 4.5 ஆண்டு ஆட்சியில அதிக போராட்டங்களை முன்னெடுத்தது விசிகாவை தவிர வேற எந்த கட்சியுமே கிடையாது அப்படின்ட்டு கூச்சமே இல்லாமல் பேசுறாப்புல. சரி பண்ணீங்கன்னே வச்சுக்கலாம், ஒரு 2-3 போராட்டத்தை பண்ணீங்க, யாருக்கு எதிராக பண்ணீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அவலங்களுக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் யாரு? ஆளுங்கட்சி தானே, திமுக தானே. அந்த திமுக எதிராக போராட்டம் பண்ணீங்களா? இத்தனையும் மது ஒழிப்புன்னு கூட ஒரு போராட்டம் பண்ணீங்க, அங்கே யாருக்கு எதிராக பேசிட்டு இருந்தீங்க? பாஜகவுக்கு எதிராக. தமிழ்நாட்டில் மது ஆலைகளை நடத்திக்கிட்டு மது வித்துக்கிட்டு இருக்கிறது பாஜக தான் வித்துக்கிட்டு இருக்குது, திமுக இல்லை இல்லையா? இதுல தேர்தல் நேரத்தில் இது நீங்க வந்து முதல் 4.5 வருஷத்துல இப்படியான முட்டுகளை திமுக கொடுத்துக்கிட்டு திமுக சொல்ற யார் யாரெல்லாம் கடிக்க சொல்றாங்களோ அவங்களெல்லாம் நீங்க கடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பரவாயில்ல, ஏன்னா அந்த 4.5 வருஷம் ஆட்சியில ஒட்டிக்கிட்டு இருக்கணும் இல்லையா, அதுக்காக நீங்க பண்றீங்கன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கும் போது திமுகவை, குறிப்பா ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தை மிக கடுமையாக எதிர்க்கிறாரு. அப்போ அந்த திமுக எதிர்ப்பு மனநிலைன்றது பொதுவாக எல்லா மக்களிடமே பரவலாக உருவாகிக்கிட்டு இருக்குது இல்லையா? அப்படி உருவாகிட்டு இருக்கிற அந்த சமயத்துல விஜய் அவர்கள் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே வராரு, மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்று வராரு. இந்த சமயத்துல உண்மையிலேயே ஒரு புத்திசாலியா இருந்தா, உண்மையிலேயே ஒரு அறிவுள்ள அரசியல்வாதியா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? லைட்டா விஜய் அவர்கள் இந்தந்த விஷயம் பேசிருக்காரு, நல்லா பேசிருக்காரு, அதை கூட பேச வேணாப்பா, ஏன்னா அவர் திமுக எதிராக பேசிட்டு இருக்காரு இல்லையா, நாங்கள் இப்போ அப்படி பேச முடியாது. குறைஞ்சபட்சம் விஜய் அவர்கள் பேச்சில் நல்லா மாற்றம் தெரியுது, நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காரு, மக்களுக்கு நல்லா வரவேற்பு இருக்குது என்ற மாதிரி பேசினாதான் திமுகவுக்கும் கொஞ்சம் ஜெர்க்காகும். அதை வச்சு கொஞ்சம் கூட்டணி பேரம் பேசலாம், கொஞ்சம் 4-5 சீட்டு அட்லீஸ்ட் ஒரு சீட்டு சேர்த்து கேட்கலாம் இல்லையா? அறிவுள்ள அரசியல்வாதி அதைத்தான் பண்ணுவான். அதான் நீங்கள் ஏற்கனவே கூட்டணி கதவுகளை நாங்கள் அடைத்து விட்டோம் அப்படின்ட்டீங்கல்ல, இப்போ போயிட்டு விஜயை கடிச்சிக்கிட்டு, விஜயை போட்டு சொரிஞ்சிக்கிட்டு, சீமானை சொரிஞ்சிக்கிட்டு இருந்தா ஓகே, நமக்கு இருக்கிற கொத்தடிமை மிகவும் நல்லவன் போதும், அதே 6 சீட்டு கூட கொடுக்கலாம், இல்லை 5 கூட கொடுக்கலாம், என்ன வாங்கிட்டு கம்முன்னு கையெழுத்து போட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி தானே திமுக நினைக்கும். அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக கூட நீங்கள் பிளான் பண்ணலையப்பா. சரி, ஒன்று தான் சொல்ல முடியும் விசிகாவுக்கு, என்ன அப்படின்னா திமுகவை நம்பிக்கொண்டு திமுக கூட்டணியில் நீங்கள் தொடர்ந்தீர்கள் ஆனால் இதே மாதிரி திமுகவோட சேர்ந்துக்கிட்டு மற்றவங்க எல்லாரையும் யார் யாரெல்லாம் உங்களை வரவேற்கிறாங்களோ அவங்களெல்லாம் கடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உறுதியாக இந்த எலெக்ஷனில் 2026 எலெக்ஷனில் 3வது இடத்துக்கு போய் டெபாசிட்டை இழப்பீர்கள். அது உறுதி, 100% உறுதி, எழுதி வச்சுங்க. ஒரு வேளை புத்திசாலித்தனமாக அப்படியே கொஞ்சம் நைஸாக கலந்துக்கிட்டு உங்களை ஒருத்தர் கூப்பிட்றாருல ஆட்சியில் பங்கு தர வாங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட போனாலும் சரி, பொழைச்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. திமுக கூட ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா 3வது இடமும் டெபாசிட் இழப்பும் தான் நடக்குமே தவிர வேற எதுவுமே நடக்காது. ஆனால் திமுக மேல இருக்கிற வன்மத்தை விட திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வாக்காளர்கள் அந்த கூட்டணி கட்சிகள் மேலதான் அதிக வன்மத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா எந்தெந்த இடத்துலலாம் உங்களுடைய குரல் அவங்களுக்கு தேவைப்பட்டதோ, எந்தெந்த இடத்துலலாம் உங்களுடைய ஆதரவு அங்கே தேவைப்பட்டதோ, நீங்க அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி திமுக கிட்ட போய் அப்படி ஒட்டிக்கிட்டீங்க. அதனால அவங்களுக்கு உங்க மேலதான் அதிக காண்டு. ஒரு ஒரு வாட்டி ஏதாச்சும் ஒன்று பிரச்சனை வரும்போது ஏ டாமி எந்திரி, ஏ டாமி எந்திரின்னு உங்களை எழுப்பி எழுப்பி பார்த்தாங்க. நான் காலிலே தான் உளுந்து கிடப்பான்ட்டு நேத்தி அறிவாலயத்தில் உளுந்து கிடந்தீங்க இல்லையா? அதனால அந்த வாக்காளர்களுக்கு உங்க மேலதான் அதிக காண்டு இருக்கும். உண்மையாகவே ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருந்துச்சுன்னா, புத்தின்னு ஒன்று இருந்துச்சுன்னா பொழைச்சிக்கங்க. திமுக ஒட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இழப்பு உங்களுக்கு தான். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.